அரை மணி நேரத்துக்கு எல்லாரும் பேரையும் அவர்களே அவர்களேன்னு பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாரு. என் அன்பிற்குரியவர்களே, இன்றைய இருக்கிற என்னை போன்ற இளந்தலைமுறை ஒரு செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்துல பொதுவாக இந்திய அரசியல் வரலாற்றில எல்லாரையும் மேடை ஏத்தணும், எல்லாரும் பெயரையும் சொல்லணும், எல்லாருக்கும் சால்வை அணிவிக்கணும்ன்ற வழக்கத்தை துவக்கி வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுக என்கிற கட்சி எல்லாரையும் மேடை ஏற்றுவதற்கு முன்னதாக தமிழக அரசியல் மேடை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மேல் சாதிக்காரன் அமைக்கிற மேடையிலே தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன் ஏற முடியாது. ஒரு கிறிஸ்தவன் அமைக்கிற மேடையிலே ஒரு இஸ்லாமியன் ஏற முடியாது. ஒரு இஸ்லாமியன் அமைக்கிற மேடையிலே ஒரு இந்துவால் ஏற முடியாது. ஒரு மிகப்பெரும் செல்வந்தன் ஒரு வணிகன் அமைக்கிற மேடையிலே ஒரு பாட்டாளி வர்க்கத்தை சேர்ந்தவர் ஏற முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் கீழ் எல்லா மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா வகையினரும் எல்லா சாதியினரும் எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் ஒரு சேர மேடையிலே வீற்றிருக்க வேண்டும், அவர்கள் அத்தனை பேருக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மேடையில் இருக்கிற எல்லோர் பெயரையும் அவர்களே அவர்களே என்று ஒவ்வொருவருக்கும் உரிய அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நிலையை கொண்டு வந்தது. விழா மேடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அந்த விழாவினுடைய நாயகன் என் பாசத்திற்குரிய அண்ணன் திரு மாதவரம் சுதர்சன் அவர்கள். உங்கள் பலத்த கரவொலிகளுக்கு மத்தியிலே இந்த மேடையை அலங்கரிப்பதற்காக அண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பெயரை இத்தனை முறை சொல்வதற்கு பதிலாக கடவுளோட பெயரை சொன்னா புண்ணியமாவது கிடைக்கும்ட்டு மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த திராவிட முன்னேற்ற கழக மேடையிலிருந்து ஒரு திமுக அடிப்படை தொண்டனாக என்னுடைய கண்டனத்தை அவருக்கு இந்த மேடையிலே பதிவு செய்கிறேன். எனக்கு முன்னாடி பேசிய அண்ணன் வந்து நாம ஏன் அம்பேத்கர் பத்தி பேசுறோம், திமுக ஏன் அம்பேத்கருடைய கொள்கைகளை உயர்த்தி பிடிக்குதுன்னு வரலாற்று ரீதியாக பல தகவல்களை உங்களோடு பதிவிட்டார். நான் ரொம்ப எளிமையா சொல்றேன். திமுக ஏன் இன்னைக்கு இந்த அளவுக்கு கொந்தளிக்குது, அமித்ஷாவினுடைய கருத்துக்கு திமுக ஏன் இவ்வளவு பொங்குது, அம்பேத்கருக்காக திமுக ஏன் இவ்வளவு குரல் கொடுக்குதுன்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப எளிமையா சொல்றேன். ஏன் நம்ம அம்பேத்கருக்காக குரல் கொடுக்கணும்னா, இது ஒரு அரசியல் மேடை தானே, கேக்குதுங்களா? இது ஒரு அரசியல் மேடை தானே, நடக்கிறது அரசியல் தானே. எதுக்குங்க இங்க இத்தனை பொம்பளைங்க வந்து உட்காந்துருக்கீங்க? அரசியல் நடக்கிற இடத்துல பெண்களுக்கு என்ன இடம்? ஒரு நூறு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி கிடையாது. அரசியல்னா அங்க ஆம்பளைங்க மட்டும் தானே இருப்பாங்க. எப்ப இருந்து பெண்கள் வர ஆரம்பிச்சிங்க அரசியல் மேடைக்கு? அம்பேத்கர் என்கிற ஒரு தலைவர் என்றைக்கு தலை தூக்கினாரோ அன்று முதல் தான் இந்திய அரசியல் மேடையிலே பெண்கள் அணிவகுக்க ஆரம்பிச்சிங்க.
இன்னைக்கு இந்த மேடையில் இத்தனை பேர் வீற்றிருக்கிறாங்க. பின்னாடி கூட என்னுடைய அண்ணன்மார்கள் வெள்ளை சட்டையில அமோகமா இருக்காங்க. ஆனா அவங்க யாருக்குமே தன்னுடைய பக்கத்து நாற்காலியில் அமர்ந்திருக்கிறவருடைய சாதி என்னன்னு தெரியாது. என் பக்கத்துல உட்கார்ந்திருக்கிறவன் பார்ப்பானா, பறையனா, பள்ளனா, செட்டியா, முதலியாரா, நாயக்கரா எதுவுமே தெரியாது. என் பக்கத்து நாற்காலியில இருக்கிறவன் கிறிஸ்தவனா, இஸ்லாமியனா, இந்துவா யாருக்கும் தெரியாது. ஆனா பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துருக்கும். இந்த நிலையை அமைத்து கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்காக குரல் கொடுக்கிறது. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற என்னுடைய மூன்று அக்காமார்கள்ட்ட கையொப்பம் வாங்கினாங்க. அரசியலில் அவர்களுக்கு அந்த அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அம்பேத்கருக்காக பேசுகிறது. ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் என்கிற முறையிலே அம்பேத்கர் அவர்களை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கு இந்த மேடையிலிருந்து நான் என்னுடைய கண்டனங்களை பதிவு செய்கிறேன். இப்ப என்னுடைய பேச்சுக்குள்ள போறேன். அண்மையிலே கட்சி துவங்கிய அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு செய்தி சொல்லியிருந்தாரு. பாஜக பாசிச அரசியல் பண்ணுதுன்னா அப்ப திமுக என்ன பாயாசம் பண்ணுதான்னு கேட்டிருந்தாரு. அண்ணன் விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு செய்தியில பதில் சொல்லிட்டு என்னுடைய உரையை துவங்குறேன். அண்ணன் விஜய் அவர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவருடைய வாசகத்தை வச்சிருக்கீங்க. அதே வள்ளுவன் தான் சொல்றான், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வே இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்ச நன்றியை மறந்துடாதீங்க. நீங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சமூகம் சார்ந்த கருத்துக்களை சொல்லும் போதெல்லாம் விஜய்ன்ற உங்களை உங்களுடைய மதத்தை அடையாளப்படுத்தி ஜோசப் விஜய் ஜோசப் விஜய் என்று பாசிச பாஜக சக்திகள் உங்களை முத்திரை குத்தி உங்கள் மதத்தின் அடிப்படையிலே உங்களை ஒரு சிறுபான்மையினர் என்ற அடையாளத்தோடு முத்திரை குத்தி உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காமல் இருந்தபோது எந்த விதமான கட்சி பேதமும் இன்றி உங்களுக்கு தோளோடு தோள் நின்று உங்களுக்காக ஆதரவு குரல் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர் என்பதால் விஜயுடைய கருத்தை நீங்கள் புறந்தள்ள கூடாது, விஜயை ஜோசப் விஜய் என்று சொல்லி நீங்கள் அவருடைய சிறுபான்மை இனத்தை கொச்சைப்படுத்தக் கூடாது என்று உங்களுக்கு ஆதரவாக நின்றது திராவிட முன்னேற்ற கழகம். தயவு செய்து செய் நன்றியை மறந்து விடாதீர்கள். எந்த காலத்திலும் உங்களுக்கு உய்வு இருக்காது. என் அன்பிற்குரியவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய ஐந்தாவது தலைமுறையில் இருக்கிறது. தந்தை பெரியாரை ஆரம்பித்து பேரறிஞர் அண்ணாவை தொட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், தற்போதைய முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், என்னுடைய ஆருயிர் அண்ணன் அன்பு அன்பு திரு உதயநிதி அவர்களாக இருக்கட்டும், ஐந்து தலைமுறையை கடந்து விட்டோம். ரொம்ப எளிமையா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதுக்கு நீங்க திமுக ஓட்டு போடணும்ன்றான். இது வரைக்கும் திமுக என்ன பண்ணுச்சுன்னு தெரிஞ்சாலே நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம், எதுக்கு திமுக ஓட்டு போடணும்ட்டு. இந்த ஐந்து தலைமுறையில் நடந்திருக்கிற மாற்றங்களை மட்டும் உங்களிடம் சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். தந்தை பெரியாரிலிருந்து துவங்குகிறேன். என் அன்பிற்குரியவர்களே, இந்த மேடையில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் போயிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேச்சாளர் யாருன்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஐயா முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய பேரை சொல்லுவீங்க. கொஞ்சம் பழைய திமுக காரங்களா இருந்தீங்கன்னா ஐயா அண்ணன் திரு மாதவரம் சுதர்சன் அவர்கள் எல்லாம் கேட்டா பட்டுக்கோட்டை அழகிரியார் பேரை சொல்லுவீங்க.
தற்போது இருக்கிற இளைஞர்கள் அண்ணன் உதயநிதி அவர்கள் பேரை கூட சொல்லுவீங்க. ஆனா என்ன எனக்கு மிரள வைத்த பேச்சாளர் அப்படின்னு யாரை கேட்டீங்கன்னா, எனக்கு இவங்களையும் பிடிக்கும், கலைஞர் ஐயாவையும் பிடிக்கும், உதயநிதி அவர்களையும் பிடிக்கும், அண்ணன் பட்டுக்கோட்டை அழகிரி அவர்கள் எல்லா பேச்சாளர்களையும் பிடிக்கும். ஆனா சமீப காலத்தில் என்னை மிரள வைத்த பேச்சாளர் யாருன்னு கேட்டா நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா திரு மோடி அவர்கள் தான். ஏங்க ஒண்ணும் இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசின அந்த பேச்சை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நான் ஏன் அவருடைய பேச்சை கேட்டு மிரண்டு போனேன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஒன்றியத்தினுடைய பாரத பிரதமர் தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட கிடைக்கலனாலும் நமக்கும் அவர் தான் பிரதமர், சரிங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் அவர் தான் பிரதமர். இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நூற்று கோடி கணக்கான மக்களுக்கும் அவர்தான் பிரதமர். காங்கிரசுடைய தலைவர் ஐயா திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் அவர்தான் பிரதமர். எல்லாருக்கும் அவர்தான் பிரதமர். ஆனால் அப்படி ஒரு ஒன்றிய கூட்டமைப்பினுடைய பிரதமராக இருக்கிறவர் தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன தெரியுமா சொல்றாரு? இந்து தாய்மார்களே ஜாக்கிரதையாக இருங்க, உங்களுடைய தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். மிரண்டுட்டங்க. எப்படிங்க பேசுவாங்க? ஒரு ஒன்றியத்தினுடைய பிரதமருங்க, ஒன்றுபட்ட நாட்டினுடைய பிரதமர், ஒரு ஒற்றுமையான நாட்டினுடைய பிரதமர் என்ன பேசுறாரு? ஒரு மதத்துக்காரங்களுடைய தாலியை அறுத்து இன்னொரு மதத்துக்காரங்க பறிச்சுப்பாங்கன்ட்டு ஒரு அப்பட்டமான மதவெறி பேச்சை பிரச்சாரம் செய்தார் மாண்புமிகு பாரத பிரதமர். மிரண்டுட்டேன். ஒண்ணும் இல்லைங்க, நான் வந்து நிகழ்ச்சி ஆறு ஏழு மணிக்கு ஆரம்பிக்குது, நான் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். அந்த முனையில உட்காந்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஒரு புர்கா போட்ட பொண்ணு அந்த சர்ச்சு வாசல்ல நிக்குது. அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு கிறிஸ்டியன் போல சர்ச்சுக்குள்ள போயிருக்கு. போயிட்டு வந்த பொண்ணு கையில ஏதோ ஒரு ரொட்டி துண்டு கொண்டு வருது. பிரெட்டோ பன்னோ கேக்கோ ஏதோ ஒன்று தெரியல, கொண்டு வருது. கொண்டு வந்துட்டு அந்த புர்கா போட்டிருக்க இஸ்லாமிய பொண்ணு கிட்ட கொடுக்குது. அந்த பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க, அப்படியே அந்த கேக்கை புட்டுச்சு, அந்த பொண்ணு கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. இதுதாங்க தமிழ்நாடு, இதுதாங்க தமிழ்நாடு. எங்களுக்கு மதம் முக்கியம் அல்ல, சாதி முக்கியம் அல்ல, சக மனிதனை மனிதனாக மதிப்பது முக்கியம். இதை கற்றுத்தந்தவர் தந்தை பெரியார். அதனால் தான் பெரியார் ஏற்படுத்திய மாற்றங்கள் முக்கியமானது. அண்மையில திரு அண்மையில கோயம்புத்தூர்ல நடந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். ஜிஎஸ்டி வரி குறித்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு மிக பெரும் செல்வந்தர், கொங்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், நல்ல சமூகத்துல மதிப்புமிக்க மனிதர், அன்னபூர்ணா ஹோட்டலுடைய உரிமையாளர், ஜிஎஸ்டி குறித்து தன்னுடைய ஐயத்தை தெளிவுபடுத்துறாரு, தன்னுடைய கேள்வியை கேட்கிறாரு. அது எல்லாருக்கும் உண்டான ஒரு அடிப்படையான உரிமை இல்லக்கா? ஒரு குடி ஒரு மக்களாட்சி நாட்டுல மக்கள் எல்லாரையும் கேள்வி கேட்கலாம் தானக்கா? அப்படி அவருடைய சந்தேகத்தை அவர் கேட்டிருக்காரு. அந்த சந்தேகத்துக்கு விடை இருந்தா விடை சொல்லியிருக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அதை விட்டு என்ன பண்ணாங்க பாசிச சக்தி, அந்த உரிமையாளரை கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தனியா வர வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு, அந்த மன்னிப்பு கேட்டதை காணொலியா எடுத்து சமூக ஊடகத்துல பரப்பி அந்த மிக பெரும் மதிப்புமிக்க மரியாதைக்குரிய அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுடைய உரிமையாளருடைய மதிப்பை குறைக்கும் விதமாக காணொலிகளை பதிவிடுறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, தந்தை பெரியார் எந்த இடத்துல தெரியுமா உயர்ந்து நிற்கிறாரு? ஒரு திமுக காரனா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி இங்க திருவல்லிக்கேணி இருக்கு பாத்தீங்களா? திருவல்லிக்கேணியில நடக்குது. ஒரு எழுபது எண்பது வயசு ஆளுங்கெல்லாம் இருந்தீங்கன்னா தெரியும், திருவல்லிக்கேணியில பெரியார் காலத்துல ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்துச்சு. அந்த ஹோட்டலோட பேர் வந்து முரளி பிராமணால் கெஃபே. முரளி பிராமணால் கெஃபே. அந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா பிராமின்ஸ்க்கு மட்டும்தான் சாப்பாடு கொடுப்பாங்க, மற்ற சாதிக்காரங்களாம் சாப்பிட முடியாது. தந்தை பெரியாருடைய தலைமையின் கீழே திராவிடர் கழக தோழர்கள்லாம் அந்த உணவகத்துக்கு எதிர் நின்று போராடுறாங்க. அந்த உணவகத்தினுடைய தொழிலாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குறவங்க கொதிக்க கொதிக்க சுடுதண்ணியை தூக்கி அந்த போராட்டக்காரங்க மேல ஊத்திடுறாங்க. சரிங்களா? அந்த போராட்ட குரூப்பு போயிருச்சு. இன்னொரு திராவிடர் கழக கூட்டம் வந்து அங்க நின்றுச்சு. கடைசியா அந்த முரளி கஃபேனுடைய உரிமையாளர் வந்து பெரியார் வந்து பாக்குறாரு, தனிமையில வந்து பாக்குறாரு. ஐயா என்னை மன்னிச்சிருங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்தது எனக்கு தெரியாது, என்னுடைய பார்வைக்கு அப்பாற்பட்டு இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு. பெரியார் இல்ல பரவாயில்ல விடுங்க அப்படின்னு. இல்லைங்கய்யா, உங்களுடைய தோழர்கள் மேலாம் கொதிக்கிற தண்ணியை ஊத்திட்டாங்களா, நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்களா, என்னை மன்னிச்சிருங்க யாருன்னு மன்னிப்பு கேட்கிறாரு. பரவாயில்ல இருக்கட்டும்னு பெரியார் பேசி அனுப்பிச்சு வச்சிடறாரு. அந்த முரளி கஃபேனுடைய உரிமையாளர் இப்படி போறாரு. போனதுக்கு அப்புறம் தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய சக தோழர்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன தெரியுமா? நல்லா கேட்டுக்கோங்க. தந்தை பெரியாருக்கும் இன்றைக்கு இருக்கிற பாசிச அரசியலுக்குமான வித்தியாசம். தந்தை பெரியார் சொல்லியிருக்கார் தன்னுடைய தோழர்கள்ட்ட, தம்பிங்களா, எக்காரணம் கொண்டும் இந்த முரளி கஃபேனுடைய உரிமையாளர் என்னை வந்து பார்த்ததையோ என்கிட்ட மன்னிப்பு கேட்டதையோ யாருக்கிட்டையும் எந்த சூழ்நிலையிலும் நீங்க சொல்லிடவே கூடாது. முக்கியமா நாளைக்கு குடியரசு நாளேட்டுல இந்த செய்தி வந்துடவே கூடாதுன்னு தந்தை பெரியார் சொன்னார். காரணம், தன்னை போன்ற ஒரு சக மனிதனுக்கும் சுயமரியாதை என்று ஒன்று இருக்கிறது. அந்த சுயமரியாதையை தன் உயிரினும் மேலாக மதித்தவர் தந்தை பெரியார். அதனாலதாங்க தந்தை பெரியாரை நாங்க மதிக்கிறோம். இது முதல் தலைமுறை இங்கே ஏற்ற ஏற்படுத்திய மாற்றம். பேரறிஞர் அண்ணா என்ன மாற்றத்தை ஏற்படுத்தினார்? கடந்த செப்டம்பர் மாசம் ஒரு செய்தி வருது. என்னன்னா, திருச்சி, நம்ம திருச்சி தெரியும்ல, திருச்சியில ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு. அந்த பல்கலைக்கழகத்துல வந்து தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்குன்னு பேராசிரியர் பணியிடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட பணியிடங்களை ஒதுக்குவாங்க. அதாவது சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதி மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள படிச்சு வர மக்களுக்கு அந்த பேராசிரியர் பணியிடங்களை கொடுக்கணுன்றதுக்காக வச்சிருப்பாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுல எண்பத்தாறு விழுக்காடு இன்னும் பூர்த்தி பண்ணல. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுல எண்பத்தி ஏழு விழுக்காடு பூர்த்தி பண்ணல. பழங்குடி மக்களுக்கான பேராசிரியர் பணியிடங்கள்ல நூறு விழுக்காடு இன்னும் பூர்த்தி பண்ணல. அதாவது கடந்த ஆட்சி காலங்களில் எப்பயுமே ஒரு தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட பழங்குடி சாதியைச் சேர்ந்த எந்த ஒரு பேராசிரியருமே அந்த திருச்சி பல்கலைக்கழகத்துல பணியமர்த்தப்படலை. ஆனா இதையெல்லாம் பார்க்க வேண்டிய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் என்கிற பதவியை வகிக்கிற மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்தியாவுக்கு ஒரு மதம் இருக்குதா இல்லையா, இந்தியா மத சார்புள்ள நாடா மத சார்பற்ற நாடான்னு பட்டிமன்றம் பண்ணிட்டு இருக்காருங்க, சாலமன் பாப்பையா மாதிரி. ஏங்க, உங்களுடைய ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டது எதற்காக? இந்த நாட்டினுடைய இடஒதுக்கீட்டையும் இந்த நாட்டினுடைய குடியுரிமையும் காப்பதற்காக அல்லவா? நீங்க மத சார்பற்ற நாடா இல்லையான்னு பட்டிமன்றம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்றுமில்லை, இதே பிரதமர் அவர்கள் அதே தேர்தல் பிரச்சாரத்தில் இன்னொரு வார்த்தையும் பேசுறாரு. இங்கிருந்து ராஜஸ்தானுக்கு போறாரு பிரச்சாரத்துக்கு. என்ன பேசுறாரு? ராஜஸ்தான் மக்களே, தமிழ்நாட்டுக்கு போயிடாதீங்க, தமிழ்நாட்டுல உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரிசாக்கு போறாரு. ஒரிசா மக்களே, தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க, தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பீகார் போயிட்டு இதே பேரு, பீகார் மக்களே தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க, தமிழ்நாட்டுல உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என் அன்பு தோழர்களே, ஒரே ஒரு செய்தி உங்கள்கிட்ட சொல்றேன். ஜிஎஸ்டி வரி உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. நீங்களாம் நம்ம ஆளுங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, வரினாலே ஒரே ஒரு ஆளுங்க நம்மள்ட்ட ஒரே கேள்வி தான் கேட்பாங்க. இப்ப நான் என்னப்பா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், நான் எங்கப்பா வரி கட்டுறேன், நான் சம்பாதிக்கிறது ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன், நான் எங்கப்பா வரி கட்டுறேன்னுவீங்க. இத்தனை தாய்மார்கள் இருக்கிறீங்க, ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாம் அழகா அழகா.